பக்க நல்லா துணையிருந்த அண்ணார்களா பாதுகாக்க வேணுமுங்க அண்ணா அண்ணா. தாயி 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 வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கமுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறோமுங்க.
என்ன ஆடு நல்லா இருக்குதா?
எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
எல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க.
எங்கேயும்
ஏனுங்க ஒரு மாட்டத்தோடு இருக்கிறீங்க?
எல்லாம் வாட்டம் தானுங்க. எல்லாம் வாழ்க்கையே வாட்டமா போச்சு.
ஏனுங்க?
அது ஏன் கேக்குறீங்க?
ஏனுங்க எல்லாம் சொத்து எல்லாம் இருக்குது, இருந்தாலும் ஒரு குறையாவே இருக்குதுங்க.
ஆஹா.
மனசு கஷ்டமாவே இருக்குது.
ஏனுங்க என்னாச்சு? நீ ஏன் கவலைப்படுற தாயி? நான் இருக்கிறேன், என்ன குறை சொல்லு, குறை தீர்த்து வைக்க நான் வரேன்.
ஏ, இங்க வேற தொடாத
அட என்ற பிள்ளையாட்டம்.
தொடாத உள்ளையாட்டங்களா?
ஆமா, சாதகத்து நாயகர் ஜோசியம் பார்த்து சொல்ல வந்திருக்குது.
சரி சரி. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியறது இல்ல.
எனக்கும் உங்களை பார்த்தா எங்க அப்பா மாட்டையே தான் இருக்குது.
ஆமா,
ஆமா,
எனக்கும் உங்களை பார்த்தா எனக்கு அப்பா மாட்டையே தான் இருக்குது.
இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன் தாய், நீ கவலைப்படாத.
சரி,
நான் பெத்த பிள்ளையாட்டு இருந்து நான் பார்த்து சொல்லிட்டு போறேன்.
எனக்கு ஒரே என்ன ஒரே ஒரு குறை தான் எனக்கு, புள்ளை இல்லை.
உனக்கு என்ன குறை? என்ன பிள்ளை இல்லையா?
ஆமா, இல்லைங்க,
பையன் என்ன பண்ணுது?
பையனும் இல்ல.
பையனும் இல்லை,
குழந்தையும் இல்லை.
ஆமா.
குழந்தை இல்லை.
அப்படி சொல்லு. இங்க பாரு தாயி, எல்லாரும் பா ஜோசியம் பார்க்கணும், குறி கேட்கணும்னா ஐநூறு கூட ஆயிரம் கூட எல்லாம் கேட்பாங்க.
ஆமா, சரி
ஆ,
நான் பெத்த பிள்ளையாட்டு நடந்து நான் ஜோசியம் பார்த்து சொல்லிட்டு போறேன், நீ கவலைப்படாத. அதை கூட இதை கூட கேட்பாங்க, எதுவும் மாட்டேன், நான் நினைச்சு சொல்லிட்டு போறேன்.
சரிங்க ஐயா.
பா பா கோர் பா, எனக்கு கொண்டா கோர் ரெண்டு பேரும்
அதோ
எதுக்கு இறக்கீங்க?
அப்படி வந்து போரு. இதான கிடக்க.
ஆ
ஆமாங்க ஐயா.
பாண்டு இரண்டனா பஜனைக்கு ரெண்டு, பாண்டு இரண்டனா பஜனைக்கு ரெண்டு. அப்புறம் தாயி கவலைப்படாத, நான் இருக்கிறேன்.
ஐயா சரி. ஆ,
நான் பெத்த பிள்ளையாட்ட நினைச்சு நான் பார்த்து சொல்லி சொல்லி இப்ப இதா இருக்குது.
இது வேலை செய்கிற பையன் தள்ளிப்ப தள்ளு.
இவனதுக்கே குறை வச்சுக்கிறேன். அவர் ஜோசி மரானாமா மல்லு வளர்க்குற எனக்கு தெரியும்.
அப்படிங்களா?
ஆமா, கண்டுபிடிச்சிட்டேன்.
அது இல்லைங்க.
நீங்க கவலைப்படாத தாயி.
ஆமாம், சரிங்க.
எல்லாரும் ஜோசியம் பார்க்கணும்னா ஐநூறு கூட ஆயிரம் கூட கேட்பாங்க.
ஆ,
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
நான் அப்படி இல்லை.
சரி சரி
நான் பெத்த பிள்ளையாட்டு நினைச்சு நான் ஜோசியம் பார்த்து சொல்லிட்டு போறேன்.
சரி சரி
ஏன்னா தேங்காய் கூட பணம் கூட கேட்பாங்க.
சரி சரி.
எனக்கு தேங்காய் குடும்பம் கூட வேண்டாம், பணம் தொல்லையும் கூட வேண்டாம்.
அப்படிங்களா? சரி சரி
நான் பெத்த பிள்ளையாட்டு நினைச்சு நான் ஜோசியம் பார்த்து சொல்லிட்டு போறேன். நீங்க கவலைப்படா, நானாச்சு நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க ஐயா.
எங்க கையக்காமி? ஆம்பளைக்கு பல வேலை கை, பொம்பளைக்கு ஒரு வேலை கை.
சரிங்க. எந்த வேலை?
என்ன வேலை வேலை செய்யலையாதான் ஆகிட்டீங்க. அங்க அவர் கையக்காமி என்ன சொறி வந்துக்குதெல்லாம்?
சொரிதானுங்க.
கல்யாணம் போய்க்கிட்டு நாய் கூட சேர்ந்து சுத்தினா அப்படி.
நாய் மேய்ச்சிட்டு இருந்ததுங்க.
ஓ, நாய் வயசு இருந்தீங்களா?
ஆமாங்க.
ஆப்பானே
ஏன்?
மந்திர சுட்ட அவர் பைத்தியமா?
அப்படிங்களா? இல்லைங்க, கொஞ்சமாங்க.
அமாவாசையான கொஞ்சமா கவலைப்படாத ஆகி நான் சரி பண்ணி தாரேன்.
ஆமா ஆமா ஆமாங்க. சரிங்க சரிங்க
எல்லாம் அவ்வளோ கூட இவ்வளோ கூட கேட்பாங்க, நீ கவலைப்படாத.
சரிங்க சரிங்க.
நான் இருந்து நான் பார்த்து விடுறேன்.
சரி சரி.
எல்லாம் வெங்காயம் கூட மிளகா கூட கேட்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
எனக்கு வெங்காயம் சருவு கூட வேண்டாம், மிளகாய் காம்பு கூட வேண்டாம்.
சரி சரி. அப்படிங்களா?
நான் இருந்து நான் பார்த்து சொல்லித்தாரேன்.
சரி சரிங்க சரிங்க.
சரியா? உன் கையை காமி. கல்யாணம் மோசம் இருந்த குழந்தைங்க இல்லை.
கல்யாணம் முடிச்சிருந்தா குழந்தை இல்லை.
அதுதான் கல்யாணம் மோசம் இருந்த குழந்தைங்க இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நானா சொல்றேன், வேலையில் எவ்வளவு?
வலை வலை பார்க்காதீங்க. அதுக்கு அது அங்கே ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது.
ஆஹா, எங்கெல்லாம் முறிஞ்சு போய் கிடக்குது.
இல்லைங்க, அது அப்படித்தான் இருக்கு.
அடடா, அட பாரு தாயி, குறுக்கு ஒன்று ஓடுது பாரு.
என்னது
உனக்கு யாரும் மந்திரிச்சு விட்டுட்டாங்க.
அது?
அட ஆமா, உனக்கு மந்திரிச்சு விட்டாங்க, அதனால குழந்தை இல்லை.
என்னங்க சொல்லுங்க. உங்க அப்பனா தான் இருக்கும்.
பாரு குறுக்கு ஓடுது பாரு, இதை எடுக்கணும்.
இது எடுக்கணுங்களா?
ஆமா,
இது எடுக்கணும்னு என்ன பண்றது?
இதை எடுத்தாத்தே உனக்கு நல்லது நடக்கு, இல்லையே நடக்காது, குழந்தை கிடைக்காது.
இது எப்படி குழந்தை கிடைக்கும்?
சொல்றது கேளு. இதை எடுத்தாத்த நல்லது நடக்கும், குழந்தை கிடைக்கும்.
இது எப்படி இது எப்படி எடுக்கிறதுக்கு இது சொல்லியா?
அதைத்தான் சுரண்டி எடுக்கிறது இல்லை.
ஆ
இருந்த பைத்தியம் மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ
இதை மந்திர சுட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. மந்திரத்தால் இதை எடுக்கணும்.
சரிங்க.
இதை எடுக்கணும்னா எல்லாம் நிறைய கேட்பாங்க. வெத்தலையோ நூறு கம்பளி கேட்பாங்க.
ஆ ஐயோ பரவாயில்ல.
வெத்தலை காம்பு கூட எனக்கு வேண்டாம். நான் வெத்த பிள்ளையா நான் நினைச்சு நான் உனக்கு பார்த்து சொல்லிட்டு போறேன்.
சரி சரி.
இதுக்கு பூசையெல்லாம் பண்ணுவாங்க, கோழியெல்லாம் கேட்பாங்க.
ஆ அப்படிங்களா?
கோழி பொங்கு கூட எனக்கு வேண்டாம்.
ஐயோ
நான் பெத்த பிள்ளையாட்டு இருந்துச்சு நான் உனக்கு சோசியம் பார்த்து சொல்லிட்டு போறேன். நீங்க எனக்கு கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
நானாச்சு, என்னை நம்பிட்டு எல்லாம் முடிஞ்சு எவ்வளவுதான்.
சரி சரி.
அடடா, அதோட மூணு நாலு நாலு அஞ்சு. அம்மா தென்னை தட்டம் இருக்குதா?
இருக்குது இருக்குது. வேலைக்காரன்.
ஓ, அவன் தான் வேலைக்காரனா?
ஆமாம்.
இவன் பல்லு வேலைக்காரனாச்சே.
இது ஊரு வைக்க மாட்டேன். அப்படி
இந்த தொண்ணூறு வச்சுக்கோ. இந்த நீங்க தொண்ணூறு வச்சுக்கோ. சாமி நல்லா நோண்டிக்கோ, நீ வேண்டிக்கோ.
நோண்டுறதுங்களா?
ஆ சரிங்க.
சாமி உடனே சொல்லு,
சாமி
சாமி
எங்களுக்கு எந்த கொத்த குறையா இருந்தாலும்,
ஏ
எந்த கொத்த
எந்த கொத்த குறையா இருந்தாலும், எவன் மந்திரிச்சு வச்சிருந்தாலும்,
கொத்த குறை இருந்தாலும்
அவன் மந்திரிச்சு வச்சு
மந்திரிச்சு
அந்த கருப்பா இருந்த மந்திரிச்சு வச்சிருந்தாலும், கருப்பா இருக்கிற மந்திரிச்சு வச்சிருந்தாலும், அந்த சிவப்பா இருக்கிற மந்திரிச்சு வச்சிருந்தாலும்,
ஆ கருப்பா இருக்கிறவன் மந்திரிச்சு வச்சிருந்தாரு, தகப்பா இருக்கிற மந்திரிச்சு வச்சிருந்தாரு,
சிவப்பா இருக்கிறவன் வந்து வச்சு
ஏதா இருந்தாலும்,
எதோ இருந்தாலும்
ஆ
நீ காது கம்மல் இருந்தாலும், ஆ சொல்லு, எது இருந்தாலும் நீங்க பார்த்து மன்னிச்சுக்கோ.
காதுல கம்மல காதுல கம்மல இருந்தாலும் சரி, நீயே பார்த்து மன்னிச்சுக்க.
நீயே பார்த்து மன்னிச்சுக்க.
ஏ நல்லா நோண்டிக்கிறா, நல்லா வேண்டிக்கிறா.
நோண்டிக்கிற வேண்டிக்கிற
ஆ
இந்த மறுக்கா தொண்ணூறு வச்சுக்கோ. இந்தா அட மாறதாயி, கவலைப்படாத.
ஆ
நான் பெத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் ஜோசியமா சொல்றேன். என்னை நம்பிட்டு எல்லாம் உனி நீ அவ்வளவுதான்.
ஆமாம், முடிச்சுக்கோங்க வேணும்னா.
ஒரு பூஜையெல்லாம் பண்ணணும், பூஜையெல்லாம் பண்ணணும், எல்லாம் பண்ணிடலாம்.
ஆ எல்லாம் பண்ணலாமுங்க. ஆ ஆ
தசைக்கு ஒரு நூறுரூவா காணிக்க வை.
தசைக்குங்களா?
ஆமா, எல்லாம் ஐநூறு கூட ஆயிரம் கூட கேட்பாங்க.
ஆ
நான் அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். நான் பெத்த பிள்ளையான்னு நினைச்சு சொல்லிட்டு போறேன்.
சரி சரி.
தசைக்கு நூறுரூவா மட்டும் காணிக்க வை.
தசைக்கு மட்டும் நாலு தசைக்கு அப்படிங்க.
ஆமா, எட்டு தசை சரமுளைக்கு வைக்கணும்.
சரி சரி.
வச்சுட்டியா?
ஆ சரி சரி.
கவலைப்படாத நாயி. இது கொஞ்சம் பெரிய பெரிய பெருசா மந்திரி சுட்டாங்க.
பெரிய கைனாலைங்களா?
ஆமா, பெருசா மந்திரி சுட்டாங்க, சுடுகாட்டுல மந்திரி சுட்டுக்கிறாங்க.
ஐயோ
ஆமா, காட்டேரி கூடவே சுத்துமே பழக்காமிச்சு நீனு.
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ அதெல்லாம் இருக்குது.
ஆ
நீ கீழே விழுந்தா சிரிக்குமே.
ஆமாங்க, அது எப்பயுமே அப்படித்தான்.
அதுதான் அந்த காட்டேரி பண்ற வேலை தான்.
நம்மளுக்கு நல்லா இல்லை அத்தனை ஒரு சிரிப்பு.
ஆமா, அந்த காட்டேரி பண்ற வேலை தான். அந்த காட்டேரி மட்டும் ஓட்டி விடணும்.
சரி சரி. ஆ ஓட்டிடலாம்.
அதை ஓட்டி விட்டாலும் சரியா போயிடும். நீ கவலைப்படாத, பயந்துக்காத தாயி, நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீங்கள் இருக்கிறீங்க.
எந்த காட்டேரி இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி.
மூணு ரெண்டு நாலு எட்டு திசைக்கு ஒரு இருபது எலுமிச்சம்பழம் காய் வேணுதாய்.
என்ன
எலுமிச்சங்காய் எலுமிச்சங்காய் திசைக்கு இருபது காய்.
திசைக்கு
ஆமா, கவலைப்படாதாய். இந்த தொண்ணூறு வச்சுக்கோ. இந்தா நீ தொண்ணூறு வச்சுக்கோ.
நெத்தி நிறைஞ்சு போயிட மாட்டேங்குது.
வச்சுட்டியா? எல்லாம் எலுமிச்சங்காயெல்லாம் வச்சாச்சா? எல்லாம் வச்சாச்சா? திசைக்கு ஒரு ரெண்டு தார் வாழைப்பழம் வைக்க வந்தாயி. திசைக்கு ரெண்டு தார் வாழைப்பழம்.
ரெண்டு தாரு, ஒரு தசைக்கு ரெண்டு தாரு.
ஆமா,
ஏனுங்க பழ தொல்லி கூட வேண்டாம் நீங்க.
இல்லைங்க அது
பழ தொல்லி தான் வேண்டான்னு, பழத்தையுமா வேண்டான்னு. தொல்லியெல்லாம் வச்சு நீ வச்சுக்கோ, பழத்தை மட்டும் கொண்டா. பூசைக்கு வைக்கணும் நான் கேட்கல. அந்த மந்திரி சுட்டது சூனியத்தானே இருக்கும், ரத்த காட்டேரி ஓத்தோணும்.
ஐயா அது ஓட்டணுங்க.
மந்திரி சுட்டது குட்டிச்சாதாரம் ஓட்டோணும்.
சரிங்க, வச்சிருங்க, வச்சாச்சுங்க.
வச்சுட்டீங்களா?
ஆ
இந்த தொண்ணூறு வச்சுக்கோ.
மறுபடியும்
மறுபடியுங்களா?
இந்தா வேற கவலைப்படாத, நான் இருக்கிறேன்.
சரி
நான் பெத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் சொல்லிட்டு போறேன்.
சரி சரி
சரிங்க.
நீ கவலைப்படாத.
சரிங்க.
திசைக்கு ஏழு கோழி வை.
ஏ கோழி பொங்கு கூட வேண்டாம் நீங்க.
ஆனா கோழி பொங்கித்தான் வேண்டான்னு, கோழியுமா வேண்டான்னு பொங்க பூரா பிடிங்கி நீ வச்சுக்கோ, கோழி மட்டும் கொண்டு வந்து வை.
கோழி மட்டும் கொண்டு வந்து வைக்கிறேன்.
ஆமா, இதெல்லாம் நான் கொண்டு போக போறது இல்லை.
சரிங்க.
அந்த சுடுகாட்டு மூலையில் இடுகாட்டுல கொண்டு போய் வச்சு ஆனா பூசை பண்ணிட்டு கொண்டு போக வேணும்.
அதை கொண்டு போகணுங்களா?
ஆமா, பூசை பண்ணி கொண்டு போக வேணும்.
ஆமாங்க ஆமாங்க.
எரிடா. அப்புறம் திசைக்கு ரெண்டு மூட்டை மிளகா வை, வர மிளகா.
இது என்னங்க முதல்ல
கிராம்பு கூட வேண்டாம் நீங்க.
ஆனா மிளகா காமித்தான் வேண்டான்னு, மிளகாயுமா வேண்டான்னு காம பூரா வச்சு நீ வச்சுக்கோ, மிளகாய் கொண்டாந்து வை.
பெத்த பிள்ளையாட்டு சொல்லிட்டு போறேன் சாமி.
புள்ள புள்ள
நான் வெத்த வழியான்னு சொல்லிட்டு போறேன், நீங்க கவலைப்படாத.
நல்ல புள்ள வச்சிருக்கீங்க.
வச்சாச்சா?
வச்சாச்சுங்க.
அப்புறம் தசைக்கு ஒரு ரெண்டு மூட்டை சின்ன வெங்காயம் கொண்டா. வீரமலை ஓரக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
தசைக்கு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் கொண்டா.
கொண்டாங்க வைங்க.
இது என்னங்க, சருகு கூட வேண்டாம் நீங்க.
ஆனா வெங்காயம் சருகைன்னா வேண்டாம், வெங்காயத்தையுமா வேண்டாம். சருகையெல்லாம் பிச்சு நீ வச்சுக்க, எனக்கு ஒரு வேலை முடியிட்டு வெங்காயத்தை மட்டும் கொண்டு வந்து வை. நீ கவலைப்படாதா, இந்த தொண்ணூறு வச்சுக்கோ.
கொண்டாங்க, தொண்ணூறு தான் மிச்சம்.
இல்லைங்க, இருங்க, வெங்காயம் எடுத்து
அட தொண்ணூறு வச்சுக்கோ, கவலைப்படாத. நான் பெற்ற பிள்ளையான்னு நினைச்சு நான் சொல்லி சொல்லி சொல்லிட்டு போறேன்.
நல்ல பெத்த பிள்ளைங்க.
கொங்கு தேவடா கொடுறாளல்லா, கொங்கு தேவடா கொடுறாளல்லா, பாண்டு ரெண்டடா பஜனைக்கு ரெண்டு, பாண்டு ரெண்டடா பஜனைக்கு ரெண்டு, என்னையும் ஏற்றி ஆதரியப்பா, என்னையும் ஏற்றி ஆதரியப்பா. தாயி கோச்சுக்காத, கவலைப்படாத.
சரி
நானும் பெத்த வயநாடு பத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் ஜோசியம் பார்த்து சொல்லிட்டு போறேன். இந்த சோனியத்தை நான் இந்த செய்வனைகளை நான் எடுத்து விடுறேன்,
சரிங்க.
சரி சரி.
கவலைப்படாத. திசைக்கு ஒரு பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்க வை.
என்ன கேட்டீங்க?
பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் நான் பத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் உனக்கு ஜோசி சொல்லிட்டு போறேன். பத்தாயிரத்தி ஒரு ரூபா மட்டும் திசைக்கு போய் காணிக்க வை.
தினமும் ஆள் ஆயிரக்கு ஐநூறுரூவா ஆயிரம் கேட்பாங்க. நான்
ஆனா ஐநூறு கேட்பாங்க, ஆயிரம் கேட்பாங்க, நான் பத்தாயிரம் தான் கேட்கறேன். நீ எனக்கு இல்லை, நானா கொண்டு போய் நானா வீட்டுல வச்சுக்கிறேன். எனக்கு வாரு ஆத்துக்குள்ள அறுபது ஏக்கரை விவசாயம் பண்றதுக்கெல்லாம் சும்மா கிடக்குது.
எங்கீங்க?
ஆத்துக்குள்ள அறுபது ஏக்கரை சும்மா கிடக்குது நமக்கு.
ஆத்துக்குள்ளைங்களா?
ஆமா, அதெல்லாம் ஏன் ஏன் கேட்கறேன்.
கிடக்கலன்னு சரி,
ஆமா, எருமை மாட்டு மேல எலுமிச்சங்காய் தோப்பு கிடக்குது.
என்னதுங்க?
எருமை மாட்டு மேல எலுமிச்சங்காய் தோப்பு கிடக்குது.
எருமை மாட்டு மேலைங்களா?
ஆமா, வழுக்கு கழுத மேல வாழைத்தோப்பு கிடக்குது.
அதுல என்னமோ
நமக்கெல்லாம் நிறைய கிடக்குது. அதை எல்லாம் விட்டு போட்டு ஏன் வாரேன்னா, நான் பெத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் ஒன்று ஜோசியம் சொல்லிட்டு போறேன்.
வந்ததுல இருந்து பெத்த புள்ளைன்னு இங்க ஒரு தட்டு இங்க ஒரு தட்டு
பெத்த பிள்ளையான்னு நான் நினைச்சு தொண்ணூறு வச்சுக்கோ.
எதுக்கு அதை எடுத்து கொட்டிருக்கு மேல
அது அப்புறமேல கொண்டு தான் போறேன். தான் தொண்ணூறு வச்சுக்கோ. நல்லா சாமி நோண்டிக்கோ, கவலைப்படாத.
வேண்டிக்கிறேன்.
கட்டு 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 சக்கமா கட்டு பொம்மை கட்டு அடடா, தங்க நகை வீட்டுல வச்சுக்கிறியா? நகையில தான் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
இங்க நீங்க இப்ப நகைக்கு போயிருச்சா?
ஆமா, அங்கிருந்து இங்க வந்திருக்குது.
இங்க இருந்து அங்க போயிருச்சு.
ஆமா, இருக்கிற நகையெல்லாம் எடுத்து போய், தங்க நகை வேற ஏதாவது இருந்தாலும் எடுத்து போய்.
அது
அறகவர் அறகவர் வெள்ளியா?
இது அது ஆமாங்க.
வெள்ளினா அதையும் கழட்டி போய்.
இது வந்துங்க முப்பது ரூபாய்ங்க.
முப்பது ரூபாய்னா வெள்ளி பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு போகும்.
அது வரமாட்டேங்குதுங்க.
ஆனா பரவாயில்ல, கள்ளத்து கழட்டி போய்.
அங்க பாருங்க, வரமாட்டேங்குது.
நீ கவலைப்படாதாயி, நான் மெத்த பிள்ளையான்னு சொல்லிட்டு போறேன். படுபாதிக்கு தங்க நகை போடுற நகையெல்லாம் வச்சு சூடி வச்சுட்டாங்க. கவலைப்படாத, இதெல்லாம் நான் எடுத்துட்டு போக போறது இல்லை.
நீங்க எடுத்துட்டு போறது
அந்த சுடுகாட்டு மூலையில் இடுகாட்டுல கொண்டு போய் வச்சு எல்லாம் பழி கொடுத்துட்டு போகணும் இதையெல்லாம். ஆமா, கவலைப்படாத. இதென்னது ஆரமா?
ஆரம் ஆரம்
ஆஹ், தங்கம் இல்லையா?
தங்கம் இல்லைங்க.
அப்பனா வேண்டாம், கூட தங்கத்துல தான் வச்சு வச்சுக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமா, ஒரு கணக்கு சக்கமா காட்டு பொம்மை காட்டு போக.
கவலைப்படாதாயி, பட்டு சீலை வச்சுக்கிறியா வீட்டுல? ஆனா பட்டு சீலை வச்சுட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமா, பட்டு சேலைக்கு போயிருச்சு.
ஓ, இப்போ நகையிலேருந்து பட்டு சேலைக்கு நிறைய இருக்குது.
ஆமா, எல்லாத்தையும் கொண்டு வந்து அடிக்க வை.
அப்படிங்களா?
ஆமா, இதெல்லாம் நான் எடுத்துட்டு போக மாட்டேன்.
ஆ
உன் வீட்டுல கொண்டு போய் சுடுகாடு மூடி இடுகாட்டில் கொண்டு போய் வச்சு எல்லாம் மட்டும் மதிச்சு விட்டு நான் போறேன்.
ஏ
எல்லாம் பூ பூன்னு ஊதி எல்லாம் அழிச்சு விட்டு போயிடுறேன். இனிமேல் நல்லா இருக்கு குழந்தை கடைக்கு.
இல்லைங்க, உங்க மக மக மகன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து
நான் பெத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் சொல்லிட்டு போறேன், நீ ஏன் கவலைப்படுற?
இங்க ஒரு தட்டு
நான் இருக்கிற கவலைப்படாத. சரியா? பெத்த பிள்ளையான்னு நினைச்சு நான் சொல்லிட்டு போறேன், கவலைப்படாத. அவ்வளவுதானே?
கொண்டாந்து வைங்க.
வீட்டுல வேற ஏதாவது இருக்குதா?
நான் வீட்டில் ஒன்று நானும் நானே புருஷன் தான் இருக்கிறேன்.
அடடடா,
ஏனுங்க?
நானும் பரவாயில்லைங்களா?
இல்ல, திசைக்கு எண்பத்தோரு காய் தேங்காய் வைக்கணும்.
ஆ
தேங்காய் வைக்கிற வழக்கு
ஏனுங்க?
திசைக்கு எண்பத்தோரு காய்.
தேங்காய் குடுமையும் கூட வேண்டாம் நீங்க.
ஆனா தேங்காய் குடுமைத்தான் வேண்டாம், தேங்காயுமே வேண்டாம். குடுமை பூரா பிச்சு நீ வச்சுக்கோ, தேங்காய் மட்டும் கொண்டா.
ஐயோ சரி விடுங்க, வாங்கி போயிடலாம்.
கொண்டாங்க
ரத்த காட்டையில குடிச்சு ஆட்டுது, இங்க குடிச்சுக்கிட்டு ஆட்டுது.
இங்க ஆமாங்க புடிச்சிருந்துங்க.
நல்லா ஆடுது.
அதனால சொல்ற கேளு, சொல்ற மாதிரி சொன்னா தான் நல்லா நடக்கும், இல்லைன்னா அவ்வளவுதான்.
சரி
சரி சரியா
சரிங்க சரி.
ஆமா,
இது எனக்கு மறந்துட்டீங்க, அதை எடுத்து வைங்க.
இந்த தொண்ணூறு வச்சுக்கோ,
ஆமாங்க.
இந்த நீங்க தொண்ணூறு வச்சுக்கோ.
கடைசியில் தொண்ணூறு தான் மிச்சமுங்க.
ஆமா, சரி நான் போயிட்டு வரட்டா? ஏன்னா நான் பாரு என் மேல நம்பிக்கை இல்லை, இதான் நான் எடுத்துட்டு போற மாதிரி இருந்தா இதையெல்லாம் நீங்களே கொண்டு போய் புருஷனும் கொண்டாட்டியுமே சுடுகாட்டில் வச்சு நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி நைட் பன்னெண்டு மணிக்கு சொல்லிட்டு ஒடியாந்துருங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ
என்னங்க?
பேய் ரத்த காட்டு இல்ல.
அப்படிங்களா?
ஆமா,
மந்திரத்தை சொல்லுங்க.
ஏப்பன்னு சொல்லுங்க வந்துரு.
ஆ இல்லை மந்திரத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் அங்கே
கட்டு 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 ஜக்கம்மா கட்டு பொம்மை கட்டு மகட்டு கட்டு கட்டு சொல்ல
நீங்களே எடுத்துட்டு போயிருங்க.
சொல்ல அதைத்தான் சொல்றதாய், கவலைப்படாத.
இல்லை நீங்களே எடுத்துட்டு போயிருங்க.
ரெண்டு பேரும் கிழக்கு பார்த்து கொண்டு மண்டி போட்டு போற. நான் பெத்த பிள்ளை நினைச்சு நான் நினைச்சு யோசிச்சு சொல்லிட்டு போறேன்.
எங்க அப்பன் கூட இத்தனை கேட்க மாட்டானுங்க.
ஏன் சாமி நோட்டிக்கா, சாமி நோட்டிக்கா,
ஆ
ஆ சரிங்க.
வேண்டிக்கா. அட ஆத்தா, பாவம் பண்ணிட்டிய
ஆ என்னங்க
ஏனுங்க?
இல்ல? கல்யாணம் தடைக்கு எடுத்து பட்டு வேட்டி பட்டு சட்டை பட்டு சீலை இருக்குது, அதில் தான் பண்ணி வச்சுட்டாங்க நிறைய.
அது அது வேணுங்க.
ஆமா, இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த அளவுக்கு நான் இல்லை, அதுல ஒண்ணும் இல்லை, அதுல மந்திரமான ஒண்ணும் இல்லை, அதுல ஒண்ணும் பண்ணி வைக்க முடியல, நாத்தம் அடிக்குது, அதனால பண்ணி வைக்க முடியல.
வேற கட்டிக்கிற கட்டி கொடுத்துட்டீங்களா? வேண்டாங்க. அப்படி இருக்கு. அதுக்கு மருந்து கொண்டு வந்து வைங்க.
கட்டு கட்டு சக்கமா கட்டு பொம்மக்கா கட்டு மந்திரம் கட்டு மாயம் ஏமா
ஆ
ஏனுங்க?
இப்படி பாவம் பண்ணலாமா?
என்ன பண்ணுங்க?
பாவம் பண்ணிட்டியா,
என்ன பண்ணுங்க?
என்னங்க?
அவ்வளவுதான், வீட்டுல ஒண்ணும் இல்லையில.
நம்ம வீடு தான் இருக்குதுங்க, சொந்த வீடு தான்.
ஆனா ஆமா, பத்திரம் பத்திரத்துல இருக்குது,
தடமாட்டத்துல இருக்குதுங்க.
அதான்
அடமானத்து இருக்குதா?
ஆமாங்க
பத்திரத்தை அடமானம் வச்சுக்கிறியா?
ஆமாங்க.
யாருகிட்ட வச்சுக்கிற?
அது காலியா பொங்கிட்டீங்க.
போச்சு, அவருக்கு பிடிச்சதா போகுது. சரி அம்மா, நல்லா கிழக்கு பார்த்து போருங்க, பிடிச்சாலும் ஓட்டி விடுறேன்.
ஆ
அப்ப, அப்ப, அப்ப. வா, தொண்ணூறு வச்சுக்கோ.
ஆ வையுங்க.
இந்த நீ தொண்ணூறு வச்சுக்கோ. கொடுத்ததெல்லாம் ஓடிடுச்சு.
தொண்ணூறு வச்சு வாழ்க்கை முடிச்சு போவீங்க.
நான் கவலைப்படாதாயி, உனக்கு மறுபடியும் யாராச்சும் சோசிக்கு பார்த்து சொல்றேன்னு பாரு. இப்ப பாரு,
இங்க ஒரு தட்டு தட்டுங்க.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கையை காமி, இப்படி காமி. ஓ, இப்ப பாரு, அது இருக்காது பாரு, அது இருக்காது பாரு, ஓடிடுச்சு பாரு, ஓடிச்சா.
பரவாயில்ல போங்க. பேசுங்க.
அதை அழைச்சுடா, அந்த பேய் பிடிச்சுக்க.
அப்படிங்களா?
ஆமா, நாற்பத்தெட்டு நாளைக்கு அழிக்காது, அப்படியே இரு.
வேற நானும் வந்துடுத்துங்களா?
ஏன் எனக்கு வேண்டாம் வேண்டாம், ஏழு சம்சாரம் இருக்குது.
உங்க கூடயே வர்றேன். வாழ்றதுக்கு இல்லைங்க, கோடைக்கறியே வந்துடுறேன்.
ஏ போடாய் கரியாவா?
ஆமாங்க.
இது வேண்டாம் தாயி, நான் மட்டும்தான் சொல்லணும்.
பெத்த புள்ள பெத்த புள்ளைன்னு இப்படி ஆக்கி போடுங்களே.
நான் போயிட்டு வாரேன். இதெல்லாம் கொண்டு போறதுக்கு ஏதாவது ராலி கீது இருக்குதா?
ஓ, ராணி வேணுங்களா?
வேண்டாம், அவர்கிட்ட ஆட்டம் இருக்குது.
சரசக்கர் கேளு தருவாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமா, அது ரொம்ப அவசரமா இருக்கு, தூக்கி வைக்க முடியாது.
அது நம்ம
இதான் தான் சீக்கிரம் வச்சு அடுக்கி வச்சுக்கலாம்.
போனீங்கன்னா அங்கேயும் போயிடலாம், ஜோசி பார்த்துட்டு போயிடலாம்.
ஆமா தாயி, அங்கேயும் பண்ணும்போது இருக்குது. நான் போய் பார்த்துட்டு போறேன், போயிட்டு வாரேன், போயிட்டு வாரேன்.
சரிங்க.
நம்பிக்கை இல்லைன்னா வேணாம், நீங்களே எடுத்து கொண்டு போய் பூஜை பண்ணிக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீங்களே
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
அதுதான் நம்ம கூட சூனிய பொம்மைங்க.
ஆமா, அந்த ரெண்டு பொம்மையிலும் இருக்குது. அந்த பொண்டை பொம்மை ரெண்டையும் கூட்டிட்டு போகணும்,
சரி கூட்டிட்டு போங்க.
அதை வேணா கூட்டிட்டு போங்க.
ரெண்டையும் கூட்டிட்டு போறேன்.
இது ஆகாது.
ஏன் இது தேராதா?
அது வேணா கொஞ்சம் ஆகும், இது தேராது.
சரி, நான் போயிட்டு வரேன் தாய், கவலைப்படாத.
போயிட்டு வாங்க.
ஒரு மாதிரி குழந்தை பிறக்காது இல்லை பாரு, அது கோல் போச்சு பாரு, போச்சு இல்லையா?
என்னதுங்க? ஆமாமாங்க.
போய் நம்பர்.
நம்புறியா? ஆனா நிறைய பேர்த்துடைய வீட்டில பரிகாரம் அது இதுன்னு சொல்லி இந்த மாதிரி தான் நடக்குதுங்க.